வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neelavanapayanam சேனல் வழியாக உங்கள் அனைவருமே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னதான், பொங்கலை பற்றி தாங்க. அதாவது வருஷம் வருஷம் எல்லா ஊர்லேயும் நோன்பு வருங்க. அது மாதிரி அம்மா ஊர்லேயும் வருஷம் வருஷம் நோன்பு வருங்க. எல்லாரும் பொங்கல் வைக்கிறாங்க. இதில் என்ன கூத்துன்னு பார்த்தீங்கன்னா, சுத்து பொங்கல் வைக்கலாம் வாங்க வாங்க அப்படிம்பாங்க. எங்கள் நங்கை பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா. அதாவது இருக்கிறதுலையே எப்படி சின்ன பாத்திரமோ அது எங்கள் நங்கை தாங்க வச்சுருப்பாங்க. அதை சொன்னோம்னா மாமியா மருமகளும் சண்டைக்கு வந்துடுறாங்க. எங்களுக்கு என்ன, இனி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நீ வேணா இனிமேல் பெரிய இதில் வெய்யி ஓரம்பரை அழைச்சு அப்படிங்கிறாங்க. சுத்து பொங்கல் சுத்து பொங்கல்னு சொன்னாங்க. நானும் சுற்றி சுற்றி வந்தேங்க.
ஒரு பொங்கல் கூட சுத்தவே இல்லைங்க. நான் சுற்றி சுற்றி வந்து பார்த்ததுனால சுத்து பொங்கல்னு வச்சுக்கிறதா, இல்லை சுற்றி சுற்றி விறகடிக்கிறதுனால சுத்து பொங்கலா என்னன்னே கடைசி வரைக்கும் தெரியலைங்க. இதுக்கு போய் எங்கள் அம்மாவை கேட்டேன்னு வச்சுக்கோங்க, இது கூட தெரியாதான்னு சொல்லிட்டு விறகு கட்டையை தூக்கிட்டு வருவாங்க. இது எதுக்குங்க நமக்கு? அடுத்த பொங்கலை போய் பார்க்கலான்னு போனால் பக்கத்தில் இருக்க சித்தி கேட்குறாங்க, ஏன் உங்கள் நங்கை பொங்கலை மட்டும்தான் எடுப்பியாக்கும், எங்கள் பொங்கல்லாம் எடுத்துக்கிட்டேன்னு என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டாங்க. சரி அது எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொங்கலையும் எடுத்தங்க. பக்கத்தில் இருந்த பெரியம்மா, ஏன் உன் சித்திக்காரி தான் கண்ணுக்கு தெரிவாளாக்கும் அப்படின்னாங்க. சரின்னு பெரியம்மா பொங்கலையும் சேர்த்து எடுத்தாச்சுங்க. சுற்றி சுற்றி பார்த்தா எல்லாரும் சொந்தக்காரங்க தாங்க. சரின்னு சொல்லி எல்லார் பொங்கலும் உளுந்துதுங்க. எல்லார் பொங்கலும் உளுந்து எல்லா பொங்கல் வச்சு முடிச்சாச்சுங்க. நாம ரெண்டு இடையில நியாயம் பேசணும் இல்லைங்க, அதையும் முடிச்சுட்டோமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் இறக்க போகிற நேரம் வந்துருச்சுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சின்ன பானையில் வச்சு எங்கள் நங்கை தாங்க முந்திக்கிட்டாங்க. அப்படியே ஸ்லோ மோஷனில் எங்கள் நங்கை எப்படி கிளறாங்கன்னு பார்த்தீங்கல்ல, அவங்க பொங்கல் தாங்க முதல்ல ரெடி ஆயிடுச்சு. அவங்க எடுத்து வச்சு எல்லாமும் ரெடி பண்ணிட்டாங்க. என்னமோ வாய் மட்டும் பேசினியே இப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம அந்த பக்கமாக நிற்கலாமாங்க சரின்னு அங்கிருந்து அப்படியே நவுந்துட்டோங்க. எல்லாரும் உங்களையும் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வரலான்னு பாருங்க. எல்லாம் முடிஞ்சுதுங்க. இப்போ பொங்கலை இறக்கி எல்லாரும் மூட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. முடிஞ்சுதுங்க. எல்லாம் கொண்டு போய் படை போட்டு சாமி கும்பிட வேண்டியதாங்க. முடிச்சுட்டு அவரவர் வீட்டுக்கு அவரைக்காயும் ஜோத்துக்கு, புல்லை பத்த வீட்டுக்கு பூசணிக்காயும் ஜோத்துக்குன்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. அவ்வளோதாங்க நம்ம சுத்து பொங்கல் கதை. நீங்கள் சொல்லுங்கள் சுத்து பொங்கல்னால் என்னென்னு. எனக்கு தெரிஞ்ச சுத்து பொங்கல் ஒன்றும் இதுதாங்க. உங்களுக்கு வேறு மாதிரி தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்க, போயிட்டு வரலாமாங்க.